Hi friends, welcome to Bhavani Aari creatives. வாங்க நீங்களும் என் கூட. நான் வெளில போயிட்டுருக்கேன். ஸோ நீங்களும் என் கூட வாங்க. நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஒரு குட்டி பூனை வேறு என் கையில் இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு கேபில் போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி வா தமிழா வா ப்ரோக்ராமுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. உங்கள் கண்டென்ட் வரும்போது நீங்கள் சொல்லுங்கள் மேம், உங்களுக்கு எந்த கண்டென்ட் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறைய கண்டென்ட் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த கண்டென்ட் ஓகே அப்படின்னு நான் வந்து நினச்சேன். அது என்ன கண்டென்ட் அப்படின்னா, வேலையே கெதின்னு இருக்கிற அம்மாவோ இல்லை ஹஸ்பண்டோ இல்லை பசங்க ஒய்ஃப் அந்த மாதிரி. ஸோ அதை எதிர்த்து பேசுகிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அம்மா அந்த மாதிரி. ஸோ இது இதுதான் டாப்பிக்கு. ஸோ ஒர்க்காலி அப்படின்னு இதுதான் டாப்பிக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இது ஓகேன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து நான் வீட்டில் மோஸ்ட்லி ப்ளவுஸ் ஆர்டர்ஸ்லாம் வந்தால் வேலையே கெதின்னு தான் இருப்பேன். லன்ச் சமைக்க கூட மாட்டேன், ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருவேன். ஸோ இதுதான் என்னோடய யோசி சரி யோசித்தேன். ஸோ ஓகே நம்ம இந்த டாபிக் இது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நானும் என் பொண்ணு கிளம்பி போயிட்டோம். ஸோ அப்போ போகும்போது தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்தாங்க. சிவகாசி, அப்புறம் வந்து சேலம், அதுக்கப்புறம் வந்து கோயம்பேடு, அப்புறம் நான் திருவான்மியூர். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே உங்களுக்கு ஒரு ஒரு கேப் வைக்கிறாங்க, யார் யாருக்கு மெயினில் இருக்கோ அந்த மாதிரி. இப்போ நான் வந்து என்னை வந்து எப்படி சொன்னாங்கன்னா, சென்ட்ரலுக்கு வந்துருங்க, ஏன்னா சென்ட்ரலில் ஒரு அஞ்சு பேரை ஏற்றிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, எனக்கு ஒரு டைம் கொடுத்துருந்தாங்க, செவன் ஓ கிளாக்லாம் நீங்கள் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டிலேருந்து ரெடி ஆகி அங்கே செவன் ஃபிஃப்டீனுக்குலாம் அங்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து சிவகாசியிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, குழந்தைங்க பசங்க எல்லாம் வந்திருந்தாங்க. பூனைக்குட்டியை கூட தூக்கிட்டு வந்தாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த பூனைக்குட்டி கிட்ட தாங்க நாங்கள் கொஞ்சிட்டு இருந்தோம் பஸ்ஸில், சாரி கேபில் போயிட்டு இருக்கும்போது. ஸோ அவ்வளோ க்யூட்டாக இருந்தது அந்த பூனைக்குட்டி. அதுக்கப்புறம் எல்லா சீட்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் டிஃபன் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன்லாம் கொடுத்தாங்க. டிஃபன் வந்து இட்லி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் காஃபிலாம் கொடுத்தாங்க. எல்லாமே சாப்பிட்டுட்டு செட்டுக்குள்ளே வந்து உட்கார வச்சாங்க. இந்த சைடு நான், இந்த சைடு பொண்ணு, எதிர்க்க எதிர்க்க சீட்டு. நாங்கள் வந்து செகண்ட் ரோவில் உட்காந்துட்டு இருந்தோம். நான் என் பொண்ணை எதிர்க்க வந்து செகண்ட் ரோவில். ஸோ எல்லாருமே வந்து ஒரு நல்லா அழகாக உட்காந்துட்டு ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்தாங்க. அந்த ஃபார்ம் வந்து எழுதணும். அதுக்கப்புறம் வந்து டாபிக் தான் ஆல்ரெடி தெரியுமே. ஸோ நம்ம வீட்டில் என்ன பேசுகிறோமோ அதே தான் நம்ம அங்கே பேச போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. வேறு நம்ம கேஷுவலாக பேசுகிறது தான். அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய பேரை பார்த்தது ரொம்ப அனுபவமாக இருந்தது. ஸோ இப்போ நிறைய பேர் நம்பர் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி என்னோடய கிளாஸை பற்றிலாம் நிறைய ஷேர் பண்ணேன். ஆல்ரெடி நான் நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் வந்து வீட்டுக்கு வந்து எடுத்திருக்காங்க. கலைஞர் டிவிலேயே சிநேகிதி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெகா டிவியில் பண்ணியிருக்கேன், Podhigai T V, captain T V. So இதுமாதிரி நான் நிறைய பண்ணியிருக்கேன். நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு டென் இயர்ஸ் எயிட் இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ வந்து யூடியூப் அதெல்லாம் வந்து ரொம்ப கிடையாது. ஸோ என்கிட்ட அப்போ ஃபோன் கூட கிடையாது ரொம்ப. ஸோ இப்போ தான் நான் ஃபோன்லாம் நல்லா வாங்கியிருந்தேன். அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து டிவியில் மட்டும்தான் போடுவாங்க, பதினொன்றரை மணி அந்த கைத்தொழில் ப்ரோக்ராம்லாம். ஸோ வீட்டுக்கே வந்து ஷூட் பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு இதுவாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் வந்து வெளியில் போய் ஒரு ஷூட்டில் உட்காந்து இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது ஃபஸ்ட் டைம் போனது. அடுத்து வந்து நிறைய நீயா நானா, தமிழா தமிழா இதெல்லாம் போகணுன்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நாங்கள் செட்லலாம் உட்காந்த பிறகு ஃபுல்லாக வந்து ஒரு அந்த ஃபார்ம்லாம் கொடுத்து முடித்தோன்னே எல்லாமே கரெக்டாக பக்காவாக உட்கார வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் மேலே உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கீழே உட்காந்துக்கோங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி செகண்ட் ரோவில் உட்கார வச்சாங்க. ஏன்னா பொண்ணும் வந்து எதிர்க்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நல்லா பேசணும் எல்லாருமே, என் பொண்ணும் நல்லா பேசுகிறது. அதுக்கப்புறம் ஆரி ப்ரோ வந்துட்டார். ஸோ அவர் வந்து கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. லாஸ்ட்டாக முடிச்சுட்டு எங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அப்பளம் கிஃப்ட்டு ஜெயித்தவங்களுக்கு தனி, இது வந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதில் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேசி முடித்த பிறகு மத்தியானம் கொஞ்சம் பிரேக் விடுறாங்க. ஒரு காஃபி, அதுக்கப்புறம் மோர் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு. ஏன்னா டென் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராம் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் எடுத்தாங்க. ஆனால் நமக்கு வந்து சண்டே வந்து fifteenth ten o'clock start ஆ ten o'clock போடுவாங்க டிவியில். ஒன் ஹவர் தான் ப்ரோக்ராம். ஆனால் உங்களுக்கு எங்களுக்கு வந்து ஷூட் போனது வந்து ten thirty to three thirty வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போனது வந்து சனிக்கிழமை போனோம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த வர்ற சாட்டர்டே வந்து இந்த இந்த சண்டே வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து வரப்போகுது. ஸோ நீங்களும் வந்து பாருங்கள், எப்படி இருக்குது, நான் எப்படி பேசியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதியானம் லன்ச் எங்களுக்கு இதை முடிச்சுட்டு போகும்போது லன்ச்சு பார்த்திங்கன்னா சாம்பார், அப்புறம் நான்வெஜ்ஜு, அப்புறம் வெஜ்ஜு எல்லாமே இருந்தது. ஆனால் வந்து நான் கார்த்திகை மாதன்றதுனால நான் நான்வெஜ்ஜில் எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால் நான் எதுவுமே சாப்பிடலை. காஃபி மட்டும் குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கேருந்து நாங்கள் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போகிற மாதிரி நான் பிளானு. ஸோ அதனால் கட்ட கட்டன்னு ஷூட்டிங் முடிச்சுட்டு நாலரை மணிக்கு கரெக்டாக பஸ் எடுத்தாங்க, அந்த கேப் எடுத்தாங்க, சாரி கேப் எடுத்தாங்க. கேபில் உட்காந்தோடனே நான் வந்து போரூர்லேயே இறங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போரூர்லேயே இறங்கிட்டேன். அங்கேருந்து நாங்கள் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போயிட்டோம். ஸோ அன்றைக்கி நாள் வந்து அவ்வளோ சூப்பராக போச்சு. எனக்கே ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டில் குலதெய்வம் பெரியாண்டவரை கும்பிட்டுட்டு போனேன், அதே மாதிரி சூப்பராக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே திருவண்ணாமலையும் சூப்பராக போச்சு. சாமியை நல்லா தரிசனம் பண்ணேன். ஸோ இந்த ப்ரோக்ராமும் நல்லா போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சண்டே ப்ரோக்ராம் பாருங்கள் கலைஞர் டிவியில் டென் ஓ கிளாக்கு ஃபிஃப்டீன்த்து. சரிங்களா? Bye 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 bye, tata.
போலாமா? தொடர்ந்து பேசுவோம் ஒரு சிறிய இடைவேளை. போலாமா camera?
Sir, one more sir.
ஆ ready சரிக்கா?
Ready sir, rolling.
வேலை வேலை என்றிருக்கும் நபர்கள் வெர்சஸ் அவர்கள் குடும்பத்தினர். தொடர்ந்து பேசுவோம் ஒரு சிறிய இடைவேளை. ஓகேவா?